செல்லையா துரைராஜசிங்கம். ஆம், நாங்கள் இந்த கால் போடுறதுக்காகத்தான் அஹ், இந்தியாவுக்கு போகிறோம். எங்களுக்கு வந்து இன்னும் நிறைய ஐம்பது பேருக்கு போகிறதாகத்தான் இந்த திட்டம் இருந்தது. அது வந்து பாஸ்போர்ட் எடுக்க, இலங்கையில் பாஸ்போர்ட் எடுக்கிறது சரியான கஷ்டமான நிலையால் இருபது பேர் தான் பாஸ்போர்ட் இருந்தபடியாக இருபது பேரும் நாங்கள் இந்தியாவுக்கு அஹ், கால் போடுறதுக்காக இந்த அஹ், டாக்டர் செல்வகுமார் அவற்றை அனுசரணையில் நாங்கள் இந்தியாவுக்கு போகிறோம். இது இந்த பலன் வந்து எங்களுக்கு அஹ், போய் அங்கே காலை போட்டு அதுக்கு பிறகுதான் அஹ், வார ஞாயிற்றுக்கிழமை வந்த பிறகுதான் இது இந்த எவ்வளோக்கு எங்களுக்கு இது இந்த நன்மைன்றது தெரியும். ஆனால் மிச்ச ஆட்களுக்கும் இந்த சேவை கிடைக்கணும். அஹ், கிடைக்கிறதுக்கு ம், அஹ், அறிவியல் நகரில் அதுக்கு அந்த இதை கொண்டு வந்து போடுறதுக்கான அவியல்ற அஹ், ஒரு திட்டமிடல் ஒன்று இருக்குது. அது வெற்றிகரமாக இங்கே நடக்கணுமென்று நாங்கள் அஹ், எல்லாரும் இதில் போகிற எல்லாருமே விரும்புகிறோம். தஞ்ச மற்ற ஆட்களும் பயனுட வேணுமன்றதை நாங்கள் விரும்புகிறோம் எல்லாரும்.
எப்படி உங்களுக்கு தெரிய வந்தது?
ஆஹ் இது வந்து பேப்பரில் நாங்கள் இதை முதல் பார்த்து நாங்கள் மற்றது ஆஹ், ஒவ்வொரு அந்த தொடர்பாடல் எங்களோட ஆஹ், தொலைபேசி ஊடான தகவல்களும் ஆஹ், எங்களுக்கு கிடைச்சது. இப்படி ஒரு திட்டம் இருக்குது, இதை போய் நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி ஆஹ், அது ஊடாகத்தான் நாங்கள் இந்த இதுக்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம்.
இப்போ உங்களுக்கு அதில் தேவை எவ்வளவு? எவ்வளோ காலம் நீங்கள் இப்படி ஒரு அவயவத்துக்கான தேவையோடு இருக்கிறீங்க?
நாங்கள் நீண்ட காலமாக கால் தேவை எங்களுக்கு இருக்குது. இங்கே போடுறோன்னு சொன்னால் நாங்கள் ஆஹ், நிதி பற்றாக்குறை ஒன்று இருக்குது. ஏன்னா நிதி தேவை, இந்த காலை போடுறதுக்குரிய நிதி வளங்கள் எல்லார்ட்டுமே இருக்காது. அப்போ அதால் இப்படி ஒரு இந்த திட்டம் ஊடாக ஆம், எல்லாருமே இந்த கால் கை ஊனமுற்றாக்கள் மாற்றுத்திறனாளிகள் சொல்லி நிறைய பேர் இருக்கணும். வடக்கு கிழக்கு பகுதிகளில் நிறைய பேர் இருக்கணும். அப்போ அவைகள் எல்லாருமே இந்த இது ஊடாக இப்படி இந்த திட்டம் ஊடாக பயன்பெறணுன்றதை தான் நாங்கள் இதில் சொல்ல விரும்புகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் Lavanya Nakulanandam, project engineer for Centre for Prosthetic at Faculty of Engineering, University of Jaffna. இந்த ப்ரொஜெக்ட் வந்து என்ன நோக்கம் வந்து என்னென்னா, வடக்கு அண்ட் கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து செயற்கை அவயங்களை வழங்குறது தான் எங்களோட ப்ரொஜெக்டோட நோக்கம். இந்த ப்ரொஜெக்டை வந்து ஸ்டார்ட் பண்ணினது வந்து doc professor K Selvakumar, University of ஜாஃப்னால. இந்த ப்ரொஜெக்ட்டுக்கு வந்து ஃபண்ட் பண்ணுறது வந்து C F L I and C S B C, Canada Fund for Local Initiative and Canada Sri Lanka Business Convention. இப்போ நாங்கள் வந்து இந்த ப்ரொஜெக்டின் ஆரம்ப கட்டமாக வந்து இருபது பேரை வந்து நாங்கள் இந்தியாவுக்கு கூட்டிகிட்டு போகிறோம். இந்தியாவில் வந்து ஐஐடி காந்தி நகரில் வந்து ஸ்பார்க் மிண்டான்ற ஒரு கம்பெனியால் ஒரு கேம்ப் ஒன்று அரேஞ்ச் பண்ணப்படுது. அந்த கேம்பில் வந்து செயற்கை அவயவங்களை வந்து இலவசமாக பிரி வழங்குவினோம். அப்போ அதில் வந்து இங்கே முதற்கட்டமாக எங்கள்ட இருபது பேருக்கு வந்து செயற்கை அவயவங்கள் வந்து பொருத்தப்படும். நாங்கள் இப்போ ஒன்பதாம் தேதி திரும்பி வரும்போது இருபது பேருக்கும் செயற்கை அவயவங்கள் பொருத்தப்பட்டிருக்கு.
எந்த அடிப்படையில் ஆட்களை தெரிவு செய்து நீங்கள் இதுக்கு?
இப்போ நாங்கள் இந்த ப்ரொஜெக்டில் வந்து முதல் வந்து கைகள் கால் இல்லாத ஆட்களை வந்து நாங்கள் ஒரு சேவை மூலமாக வச்சு எடுத்து நாங்கள். ஆனால் இந்த இப்போ இப்போ கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்து பாஸ்போர்ட் தேவை. இப்போ ஆரம்ப கட்டமாக பாஸ்போர்ட் இருக்கிற ஆட்களை தான் இந்த இதுக்கு வந்து நாங்கள் தெரிவு செஞ்சாங்க. பாஸ்போர்ட் இருக்கிற எல்லாருமே தெரிவு செஞ்சாங்க.
இந்த மீதியாக இருக்கிற ஆட்களுக்கும் இது தொடருமா இந்த ப்ராஜெக்ட்?
யா, இந்த ப்ராஜெக்ட் வந்து தொடரும். எங்கட இந்த ப்ராஜெக்ட் ஆரம்ப கட்ட நோக்கம் வந்து ஐம்பது பேருக்கு ஃபிட் பண்ணணும். நாங்கள் அதை விடவும் இந்த ப்ராஜெக்டை வந்து தொடர்றது தான் எங்கண்ட இலக்கு.
பொதுவாக இப்போ கால்கை இல்லாத ஆட்கள் அப்படின்னு பார்க்குறீங்களா, இல்லை யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட அப்படியே?
இல்லை, க இப்போ இந்த ப்ராஜெக்டில் இப்போ வாராக்கள் எல்லாருமே யுத்தத்தால் பாதிக்கப்பட்டாக்கள் இல்லை, விபத்துல அதோ டயபெட்டிஸ் அப்படி இல்லை பாதிக்கப்பட்டாக்கள். பொதுவாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட ம ஆக்கள் மட்டும் இல்லாமல் கையை கால் இல்லை இழந்த ஆக்களை தான் நாங்கள் இந்த இதில் வந்து கருதுகிறோம்.